இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் கர்த்தருடைய வசனத்தை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்று நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலும் ஆதியாகமத்தின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினாறு பதினேழு வசனங்களை நாம் வாசிக்கின்ற போது, சோதோம் கொமோரா பட்டணங்களின் கொடிய பாபத்து நிமித்தமாக ஆண்டவர் அதை அழிக்க முற்பட்டார். அதை அழிப்பதற்கு முன்பதாக நீதிமான்களை காப்பாற்றும்படியாக அவர் தம்முடைய தூதர்களை அனுப்பினார் என்று நாம் இந்த பகுதியிலே வாசிக்க முடியும். நீதிமான்கள் என்று சொல்லுகின்ற பொழுது ஆபிரகாமும் லோத்தும் நீதிமான்களாய் காணப்பட்டார்கள். லோத்து அந்த பட்டணத்தை விட்டு வெளியேறுவதற்காக தாமதம் பண்ணி கொண்டிருந்தான். ஆனால் கர்த்தருடைய தூதர்கள் லோத்துவையும் அவன் மனைவியையும் அவன் பிள்ளைகளையும் கரங்களை பிடித்து அவர்கள் வெளியே கொண்டு போய் விட்டார்கள் என்று வேதத்திலே நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, நீ கர்த்தருக்கு முன்பதாக நீதிமான்களாய் வாழ்ந்தால், பரிசுத்தமாய் வாழ்ந்தால் ஆண்டவர் பெரிய அழிவினின்று உங்களை பாதுகாப்பார் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. சோதோம் கொமோரா பட்டணங்கள் அக்னியினாலே அவைகள் வெந்து உருகி போயிற்று. ஆனால் அதை அழிப்பதற்கு முன்பதாக ஆண்டவர் ஆபிரகாமையும் லோத்தையும் வெளியே கொண்டு போய் விட்டார் என்று வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை லோத்தின் நிமித்தமாய் ஒரு சிறு ஊரை அவர் அழிக்க முற்படவில்லை, அந்த ஊரையும் காப்பாற்றினார் என்று வேதம் சொல்லுகிறது. ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு முன்பதாக பரிசுத்தத்தோடு கூட, நீதியோடு கூட, உத்தம இருதயத்தோடு கூட வாழுவோம். ஆண்டவர் இம்மையில் மாத்திரமல்ல மறுமையிலும் உங்களை காப்பாற்றி உங்களுக்கு நித்திய ஜீவனை கொடுக்க, அழிவில்லாத வாழ்வை கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.